ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் வந்து மட்டன் kolaurundai குழம்பு. இன்றைக்கி எங்கள் வீட்டு மெத்தடில் அது எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, நம்ம டிலே பண்ண வேணாம், செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம குக்கரில் வந்து இப்போ வறுத்த கறிக்கும் குழம்புக்கு கொஞ்சம் கறியும் வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கோம் கறி. இதை வந்து இப்போ அரைச்சிடலாம். இது கோலா உருண்டைக்கு இப்போ அரைச்சிருவோம். kolaurundai குழம்புனாலே கொஞ்சம் லேட்டாகும், எல்லாம் அரைச்சி இது பண்ணுறதுக்கு லேட்டாகும். ஒன்று ஒன்றா வந்து அரைச்சி எல்லாம் சேர்க்கணும் வேறு. இப்போ ஃபஸ்ட்டு கறி அரைச்சிருவோம். கறி போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். வெங்காயம் இதுக்கு நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் திருவி, அதையும் சேர்த்துருவோம். இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதும், அதிலே எல்லாம் மசிஞ்சிரும். நம்ம தண்ணியெலாம் ஊற்றி அரைக்கக்கூடாது, அது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு தேவையில்லை, ஏன்னா கறி வேக வச்சப்போ அதிலே நான் இஞ்சி தட்டி போட்டிருப்பேன். நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், குழம்பு கறிக்கு நான் வந்து அதிலே தட்டி போடுவேன், வறுத்ததுக்கும் அதிலே தட்டி போடுவேன். அரைச்சிலாம் நான் போடுறது கிடையாது. இந்த மாதிரி உருண்டை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டு தேவையில்லை. இது ரெண்டையும் இப்போ சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் மீதி பொருள்லாம் சேர்ப்போம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி நல்லா ஃபைனாக அரைஞ்சிருக்கு பாருங்க. இப்போ இதில் மீதி பொருள்லாம் சேர்த்து அரைச்சிருவோம். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள் 2 3. அடுத்தது மிளகாத்தூள் 1, இது காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 3. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். இந்த உருண்டைக்கு தகுந்த உப்பு போட்டுக்குவோம், போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடுவோம். இதெல்லாம் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கணும். முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதெல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்படி நல்லா அரைஞ்சிருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் வந்து பொட்டுக்கடலையும் சோம்பும் நுணுக்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இதோடு மிக்ஸ் பண்ணி பிசையணும். பிசைஞ்சிட்டு அப்புறம் திருப்பி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா திருப்பி மிக்சியில் போட்டு அரைக்கணும். வலிச்சு எடுத்துக்குவோம் எல்லாத்தையும். இது பாருங்க, நுணுக்கி வச்சேன்னு சொன்னேன்ல, இதை சேர்த்துட வேண்டியதுதான். பவுடராக நுணுக்கிடணும்.
இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைக்கணும், நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ நல்லா பொட்டுக்கடலையும் அந்த நம்ம அரைச்ச கறி சாந்து எல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிட்டேன். இதை வந்து ரெண்டு பாதியாக பிரித்து மிக்சியில் போய் ஓட்டிகிட்டு வந்துடுவோம். ஏன்னா அப்போ தான் ஒன்றோட ஒன்று சேரும். இல்லாட்டி பொட்டுக்கடலை ஒரு பக்கெட்டு, கறி ஒரு பக்கெட்டு இருக்கும். சும்மா ஒரு பிளெண்டு பண்ணால் போதும். ஏன்னா ஏற்கனவே எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு பிளெண்டு பண்ணால் போதும். இதை போய் நான் ரெண்டு பாதியாக பிரித்து அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் இப்போ இந்த கறி தண்ணியெல்லாம் இருத்து பச்சை தண்ணியும் கொஞ்சம் கலந்து அந்த உருண்டை வேக வைக்கிறதுக்கு தண்ணியை ஹீட் பண்ணிக்குவோம். பாருங்க, கறி வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை தான் ஊற்றிட்டுருக்கேன். இது நல்லா தண்ணி ஹீட் ஆகட்டும். இந்த உருண்டைக்கு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு இதாக மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு நல்லா உருட்டி வச்சுக்கணும். இதில் பாதி வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறோம், பாதியை குழம்புல போட போகிறோம். இந்த எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழம்புல போட்டது கூட ரொம்ப சாப்பிடாதுங்க. இதுமாரி பொரிச்சு எடுத்தால் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். சும்மா கொஞ்சமாக ஊற்றினா போதும். அந்த உருண்டை நல்லா வளவலன்னு உருட்டை வரத்துக்காக. இப்போ தண்ணி கொதி வரங்காட்டியும் இதை நம்ம வந்து உருட்டிட்டு வந்துடுவோம். சின்ன சின்ன உருண்டையாக தெரியும்ல, kolaurundai எந்த சைஸில் உருட்டணும், அந்த சைஸ் உருட்டினா போதும். பார்த்தீங்களா, நல்லா இருக்குது பாருங்கள் உருண்டை. நல்லா கறி வந்து நல்லா மைய ஓடி இருக்கு. இப்போ அது வந்து ரெண்டாக பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு இது குழம்புக்கு, இது வறுக்கிறதுக்கு உருட்டிட்டு வந்துடுவோம். நான் ஒரே ஒரு உருண்டை உருட்டி காட்டுறப்போ அந்த வீடியோக்காக, அப்புறம் தனியாக வச்சு உருட்டி எடுத்துகிட்டு வரேன். இந்த அளவு இருந்தால் போதும் உருண்டை. இதை நல்லா வள வள வளன்னு கொஞ்சோண்டு அப்பப்போ கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டு உருட்டினீங்கன்னா நல்லா வரும். இந்த சைஸ் இருந்தால் போதும். இப்போ நான் இந்த எல்லா உருண்டையும் இந்த மாதிரி உருட்டிட்டு வந்துடுறேன். இப்போ பச்சை தண்ணியும் நம்ம கறி தண்ணியும் இருத்தி இதில் கொதிக்க விட்டோம்னா அது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் இந்த தண்ணியிலே போடணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தது கொத்தமல்லி தூள் போதும். இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு போட்டாச்சு. இப்போ மொச்சக்காய், பச்சை மொச்சைக்கு அதை சேர்த்துக்குவோம். இது வந்து வேணும்னா போடலாம், நீங்கள் வேணான்னா விட்டுடலாம். நாங்கள் வந்து இந்த மொச்சக்காய் எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால நான் அந்த குழம்புல சேர்க்குறேன். மொச்சக்காய் இல்லாமல் செய்யறதுனால செய்யலாம். மொச்சக்காய் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உருண்டையை போட்டுருவோம். உருண்டையை உருட்டி வச்சுருக்கேன். இதை ஒன்று ஒன்றா போட்டுருவோம்.
இதுக்கு ஒரு அரைவாசி வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வேக வச்ச கறியை சேர்க்கணும். இல்லாட்டி அதில் இருக்க எலும்பெல்லாம் இந்த உருண்டையை அப்படி குத்தி அப்படியே உருண்டை வந்து கரைஞ்சிரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு உருண்டையை வேக வச்சுக்குவாங்க. எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அதில் நல்லா உருண்டை வெந்து வரட்டும். இப்போ இந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச கறியெல்லாம் சேர்த்துருவோம். இந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க, இங்கே பாருங்க வெந்துருச்சா? இனிமேல் இந்த கறியை சேர்த்துடலாம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா நசுக்கி விட்டு போகணும். இதை போட்டுருவோம். இந்த எலும்பு தான் சொன்னேன், இந்த மாதிரி எலும்பெல்லாம் வந்து அந்த உருண்டையை வந்து வேக கட்டி போட்டிங்கன்னா குத்திரும். அதுக்கு தான் தக்காளியெல்லாம் எடுத்துட்டு மசிச்சு போட்டுக்குவோம். இது நல்லா மேஷ் பண்ணிக்கோ. நான் எதுக்கு முதல்ல வேக வச்ச தண்ணியை நிறையா வச்சேன்னா, நம்ம வந்து திருப்பி பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது எந்த குழம்புக்குமே, நல்லா இருக்காது. முதல்ல வச்சிட்டோம்னா நல்லா அந்த உருண்டை வந்து வேகணும்ல, கறி உருண்டை வேகணும்ல, அதனால தான் நான் கொஞ்சம் கூடவே தண்ணி வச்சேன். நீங்கள் நினைக்காதீங்க என்னடா கோலா உருண்டையில் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைக்கவே இல்லையே அப்படி தானே செய்வாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த உருண்டையும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இஞ்சிக்கு தான் நம்ம இதில் தட்டி போட்டுட்டோம். நம்ம வந்து இஞ்சி வந்து குழம்புல போட்டால் போதும், உருண்டையில் போடணும்னு தேவையில்லை. ஏன்னா இந்த சாறு அதில் இருந்தாலே போதும். இப்போ இது நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம். இந்த கறி உருண்டை எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் சேர்ந்து கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி ஊற்ற போகிறோம். அதனால் வேகட்டும் நல்லா. கறி நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம். இங்கே பாருங்க, புளி நல்லா ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு புளியை ஊற்றுவோம். இந்த குழம்பு கொஞ்சம் புளி ஊற்றி வச்சோம்னா நல்லாயிருக்கும். போதும், இதை ஊற்றிடுவோம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். நல்லா திக்காகவே இருக்குது, அதனால் கொஞ்சமாக ஊற்றினா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் ஊற்றிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் தேங்காய் ஊற்றலாம். புளி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிட வேண்டியதான். அரைச்சிட்டு வந்துருக்கேன் தேங்காய், அதை ஊற்றிடுவோம்.
இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி குழம்ப வந்து டேரெக்டாக தாளித்து ஊற்றணும். நம்ம வந்து குழம்பு கொதிக்கையிலே தனியாக வந்து அந்த குழம்புல அப்படி தாளித்து ஊற்றினா நல்லா இருக்காது. இந்த மாதிரி பாத்திரத்தில் தனியாக தாளித்து அந்த குழம்பு எடுத்து இதில் ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். வாசனை உண்மையான அந்த தாளித்த வாசனை அப்போ தான் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. தனியாக குழம்பு வச்சுட்டு தனியாக ஒரு சின்ன தாளிக்கிற கடாயை எடுத்து அப்படி தாளித்து ஊற்றினோம்னா அது நல்லா இருக்காதுன்னு திட்டுவாங்க எங்களை. அதனால் நாங்கள் இப்படியே பழகிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சோம்புத்தூள் செவரட்டும். இப்போ இந்த கல்பாசி பூ சேர்த்துடலாம். இப்போ நல்லா சோம்பு செவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தாளிச்சுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. அந்த குழம்பு ஊற்றிடலாம். குழம்பு ஊற்றும் போது சேஃப்டியாக ஊற்றுங்க. ஏன்னா உருண்டையெல்லாம் டக்கு டக்குன்னு மேலே தெளிக்கும். நல்லா கொஞ்சம் பொறுமையாக ஊற்றணும்.
உடனே மூடுவாங்க வாசனை.
உடனே க்ளோஸ் பண்ணிடணும். தாளித்து உடனே க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வாசனையெல்லாம் அப்போ தான் அந்த குழம்புல அப்படியே இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்கட்டும். 10 நிமிஷமாக குழம்பு கொதிச்சிட்ருக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து வறுத்த உருண்டையை போட்டு வறுத்து எடுத்துடலாம். இந்த உருண்டை பார்த்தீங்களா நல்லா வெந்திருக்கு. இதில் சாப்பிடும்போது காட்டுறேன் உங்களுக்கு எடுத்து. இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நான் வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டுட்டேன். இந்த உருண்டையை இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. அந்த kolaurundai இருக்குல்ல, அந்த உருண்டையாக இல்லாமல் லைட்டாக வடை ஷேப்பில் வந்து லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாகக்கூடாது, இல்லாட்டியும் மேலே செவந்து உள்ற கறி வேகாது. அதனால் கொஞ்சம் ஹீட்லேயே போட்டுடணும், போதும். ஒன்று ஒன்றா பொறுமையாக போட்டு எடுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், தூக்கியே விடக்கூடாது. இப்போ ஒன்று ஒன்றா திருப்பிடலாம்.
பசிக்குது.
நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். இதுமாரி அடுத்ததையும் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். நல்லா இருக்கா? அடுத்ததையும் போட்டுரும்.
இது எல்லாத்தையும் வறுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம நைட்டு கூட ஸ்நாக்ஸ் மாதிரி வறுத்து சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட உக்காந்தாச்சு. இன்றைக்கி மட்டன் kolaurundai குழம்பு, kolaurundai வறுவல், இது வந்து மட்டன் வறுவல், இது எக்கு. இந்த kolaurundai பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்குமா?
ஓகே, இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாப்பாவுக்கு ஒரு வாய் கொடுத்துட்டு அவள் டேஸ்ட்டு சொல்லட்டும். இந்தா கறி வச்சு தரவா? ஓகே. சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு என்னன்னு சொல்லணும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இந்த வடை சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த சாப்பாடை சாப்பிட்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.